என்னுடைய பெயர் முத்தரசு. என்னுடைய ஊர் குலசேகரன்பட்டினம். நான் இப்பொழுது திருச்செந்தூரில் கோவில் கொண்டுள்ள முருகப்பெருமானின் சூரசம்ஹாரம் பற்றிய, முருகப்பெருமான் செய்த சூரசம்ஹாரம் பற்றிய செய்தியை சொல்லப் போகிறேன். சூரசம்ஹாரம் என்றால் என்ன? அவன் சூரனை சம்ஹாரம் செய்யவில்லை, அழிக்கவில்லை. சூரனிடமிருந்த ஆணவத்தைத்தான் அழித்தான். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய விளக்கத்தை இதோ பகிர்ந்து கொள்வோம். திருச்செந்தூர் மக்களால் மறக்க முடியாத ஊர் திருச்செந்தூர். ஏனென்றால் இந்த திருச்செந்தூரில் தான் எம்பெருமான் முருகப்பெருமான் சூரபன்மனை அழிப்பதற்காக 6 நாட்கள் அவன் தவமிருந்து விரதமிருந்து சூரபன்மனை அழிப்பதற்காக அவன் படையோடு புறப்பட்ட இடம் திருச்செந்தூர். அவன் சூரபன்மனை ஏன் வெல்ல வேண்டும்? சூரபன்மன் தேவர்களை கொடுமைப்படுத்தினான். காரணமின்றி காரியமில்லை. சூரபன்மன் தேவர்களை கொடுமைப்படுத்த காரணம் என்ன? சூரபன்மனால் கொடுமைப்படுத்தப்பட்ட பல துன்பங்களுக்கு ஆளான தேவர்கள் எம்பெருமான் சிவபெருமானிடம் சூரபன்மனுடைய கொடுமையிலிருந்து காக்குமாறு வேண்டினார்கள். உடனே சிவபெருமான் சூரபன்மனிடமிருந்து உங்களை காப்பாற்றுகிறேன் என்று கூறவில்லை. சூரபன்மனால் துன்பப்படுவதற்குரிய காரணத்தை முதலில் கூறினார். அவர் சொன்னார், மெய்மையது அகன்ற தக்கன் வேள்வியின் இருந்த பாவம் நும்மிடை இருந்ததற்றால் நோதக உழந்தீர்னாரு. அதாவது வேள்விகளுக்கு தலைவன் சிவபெருமான். சிவபெருமானை மதிக்காமல், சிவபெருமானுக்கு முதலிடம் தராமல் தட்சன் வேள்வி செய்தான். அந்த வேள்வியிலே தேவர்கள் கலந்து கொண்டார்கள். என்னை மதிக்காமல் தட்சன் செய்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொண்ட காரணத்தினால் நீங்கள் சூரபன்மனால் கொடுமைப்படுத்தப்பட்டீர்கள் என்று அவர்கள் துன்பப்படுவதற்குரிய காரணத்தை முதலில் சொல்லி, என்னிடமிருந்து ஒரு மகனை தோற்றுவிப்பேன், அவன் உங்களை காப்பான் என்று கூறினார். எம்பெருமான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து 6 நெருப்பு பொறிகள் தோன்றின. அந்த 6 பொறிகளையும் வாயு பகவானும் அக்னி பகவானும் மாறி மாறி சுமந்து கங்கையிலே விட்டார்கள். கங்கையானது சரவண பொய்கையிலே கொண்டு போய் சேர்த்தது. அங்கே 6 பெண்கள், 6 முனிவர்களுடைய பெண்கள், அவர்களை கார்த்திகை பெண்கள் என்று சொல்லுவார்கள். அவர்கள் முருகப்பெருமானை வளர்ப்பதற்காக சிவபெருமானை நோக்கி தவமிருந்து அவனை முருகனை வளர்க்க அவர்கள் வரம் பெற்றிருந்தார்கள். அவர்கள் வளர்த்து வருகிறார்கள். ஒரு நாள் சிவபெருமானும் பார்வதி தேவியும் முருகப்பெருமானை பார்க்க வருகிறார்கள். பார்வதி தேவி முருகப்பெருமானை வாரி 6 குழந்தைகளையும் வாரி அணைக்கிறாள். அந்த நேரத்திலே தான் முருகப்பெருமான் 6 முகங்களையும் ஓர் உடலையும் 2 கால்களையும் 12 கைகளையும் உடைய உருவமாக மாறுகிறான். சிவபெருமானுடைய ஆணையை ஏற்று திருச்செந்தூருக்கு வருகிறான். முதலில் வீரபாகுதேவர், அவனுக்கு துணைவராக பலர் அம்பிகையின் வியர்வை துளியிலிருந்து தோன்றுகிறார்கள். அவர்களெல்லாம் முருகப்பெருமானுக்கு துணையாக வருகிறார்கள். தேவர்கள் வருகிறார்கள். தேவகுருவாகிய வியாழ பகவான் வருகிறார். திருச்செந்தூருக்கு தேவர் குருவாகிய வியாழ பகவான் வந்த காரணத்தினாலே குருஸ்தலம் என்ற சிறப்பை thiruchendur murugan கோவில் பெற்றது. முருகப்பெருமான் படைகளோடு போகிறான். இப்பொழுது ஒரு மரத்தை வெட்ட வேண்டுமென்றால் அதனுடைய கிளைகளை முதலில் வெட்ட வேண்டும். கிளைகளை வெட்டினால் மரத்தை வெட்டுவது எளிது. அதுபோல சூரபன்மன் என்ற மரத்திற்கு கிளைகளாக இருப்பது அவனுடைய தம்பிகளாகிய சிங்கமுகனும் தரகாசுரனும் மகன் இரணியன். ஆகவே அந்த கிளைகளையெல்லாம் வெட்டி எறிகிறான். இறுதியிலே சூரபன்மனுக்கும் முருகனுக்கும் நேரடியாக போர் நடைபெறுகிறது. அப்போது சூரபன்மன் ஆணவத்தின் உச்சியிலே நின்று கொக்கரிக்கிறான். உடை பெரும் படை செருத்தனை பாலன் என்று உன்னை விடுப்பது இல்லையால்னு சொன்னான். உன்னை சின்ன பையன்னு விட்டுற மாட்டேன், என் படைகளை எல்லாம் அழித்தாய் அப்படின்னு சொல்லுவான். உடனே முருகன் அவனுடைய ஆணவத்தை மாற்றி சிறிது ஞானத்தை தருவான்.
ஞானம் வந்தவுடனே சொல்லுவான், கோலமா மஞ்சை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலனென்று இருந்தேன் அன்னாள், மால் அயன் தனக்கும் என்ன ஏனை வானவர் தமக்கும் இறைவன் இவனல்லவா அப்படின்னு சொன்னான். அப்போதான் உண்மையை உணர்கிறான் முருகன் இறைவன் என்று. உடனே எம்பெருமான் முருகப்பெருமான் அவனுடைய ஞானத்தை சிறிது மாற்றினான். அதற்கு முன்னால் சொல்லுவான், ஏதமில் அமரர் தம்மை யான் சிறை செய்ததெல்லாம் தவறு என்று சொன்னார்கள். அன்னதன் பரிசால் அவனை காணப்பெற்றேன். நான் தேவர்களை சிறையில் வைத்ததெல்லாம் தப்புன்னு சொன்னாங்க ரொம்ப பேர். தேவர்களை சிறையில் வச்சதுனால தானே முருகப்பெருமானுடைய தரிசனம் கிடைத்தது அப்படின்னு சொல்லுவான். அவன் ஞானத்தை அகற்றுவான். ஞானத்தை நீக்கின உடனே ஆணவம் வந்துடும். ஆணவம் வந்த உடனே மாமரமாக மாறி நிற்பான். முருகப்பெருமான் வேலை ராக்கெட் வேகத்தில் விடுவான். அந்த வேலானது மாமரத்தை இரண்டு கூறுகளாக பிளக்கும். அதுக்கு பின்பு சுய உருவத்தோடு கையில் வாளோடு வருவான். மீண்டும் வேலை விடுவான், இரு கூறாக பிளக்கும். பிளந்த உடனே இரண்டு சூரபன்மனுடைய உடலின் இரண்டு பகுதிகளும் சேவலாகவும் மயிலாகவும் மாறும். அப்பொழுதும் அவற்றின் ஆணவம் அகலவில்லை. முருகனை கொத்த வேண்டும் என்று ரெண்டும் சீறி பாய்ந்து வரும். முருகப்பெருமான் தன்னுடைய அருள் கண்களால் சேவலையும் மயிலையும் பார்த்து கொண்டே இருப்பான். முருகனுடைய திருவடி பார்வை பட்டவுடனே சேவலும் மயிலும் ஆணவம் அகன்று சேவல் கொடியாகவும் மயில் வாகனமாகவும் மாறுகிறது. இந்த இடத்தில் ஒன்றை கவனிக்க வேண்டும். மாமரமாக சூரபன்மன் நின்றபோது முருகப்பெருமான் ராக்கெட் வேகத்தில் வேலை விட்டார். அந்த வேல் மாமரத்தை துண்டு துண்டாக சிதைத்திருக்க வேண்டும். அதே மாமரம் வடிவில் நின்ற சூரபன்மன் சுய வடிவோடு வந்தபோதும் வேலை ராக்கெட் வேகத்திலே விடுகிறான். அவனுடைய உடலை துண்டு துண்டாக ஆக்கி இருக்க வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை, இரண்டாகத்தான் பிளந்தது. அதற்கு ஒரு காரணம் உண்டு. இரண்டாக பிளந்ததற்கு யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகும் என்பது திருக்குறள். ஒரு மனிதன் இறைவனை அடைய வேண்டுமென்றால் அவனிடம் இருக்கின்ற நான் பெரியவன் என்ற அகங்காரமும் எனது பொருள் என்ற பற்றும் அகல வேண்டும். இந்த இரண்டும் நீங்கினால்தான் இறையருள் பெற முடியும், இறைவனை அடைய முடியும். இதை உணர்த்துவதற்காகத்தான் மாமரத்தையும் சுயவடிவோடு வந்த சூரபன்மனை இரண்டாக பிளந்தான். இதிலிருந்து நாம் தெரிய வேண்டிய வரலாறு ஒன்று இருக்கிறது. நாம் துன்பப்படுவதற்கு காரணம் நம்மிடம் இருக்கிற மூன்று குற்றங்கள்: ஆணவம், கன்மம், மாயை. சூரபன்மனும் அவனுடைய தம்பிமார்கள் தாரகாசுரனும் சிங்கமுகனும் ஆணவம், கன்மம், மாயை என்ற வடிவத்தை குறிக்கும். இவை அகன்றால் இறைவனை அடையலாம் என்ற தத்துவமே கந்தபுராணம். கந்தபுராணம் என்பதிலும் ஒரு விசேஷம் உண்டு. முருகனுடைய நூல்களெல்லாம் கந்தபுராணம், கந்தர் அலங்காரம், kandha sashti, ஏன் kandha sashti kavasam என்று உயர். கந்தன் என்ற சொல்லோடுதான் தொடர்புடையதாக எல்லாமே வருகிறது. அதற்கும் ஒரு காரணம் உண்டு. கந்தன் என்ற சொல்லுக்கு மூன்று பொருள் உண்டு. ஒன்று, பகைவரின் வலிமையை வற்றச் செய்பவன் என்பது பொருள். இங்கே சூரபன்மனை அவன் அழிக்கவில்லை, அவனுடைய ஆணவத்தை வற்றச் செய்து சேவல் மயிலாக ஏற்றான். இன்னொரு பொருள், ஆறு திருமேனிகளும் ஒன்றாக பொருந்தியவன் என்பது. அம்பிகையும் சிவபெருமானும் சரவண பைகைக்கு வந்த பொழுது, அம்பிகை குழந்தைகளை அணைத்த பொழுது ஆறு திருமேனிகளும் ஒன்றாக பொருந்தியவன். மூன்றாவது கருத்து தான் முக்கியமானது. ஆன்மாக்களுக்கு, உயிர்களுக்கு நமக்கு பற்றுக்கோடாக உள்ளவன். இப்படி சொன்னால் விளங்காது. பழங்காலத்தில் திரிகை என்ற ஒரு கருவி இருந்தது. அதில் கேப்பை, கம்பு முதலிய தானியங்களை போட்டு அரைப்பார்கள். அந்த திரிகையின் நடுவில் ஒரு குச்சி இருக்கும், முளைக்குச்சி என்பார்கள். அரைத்து முடித்தவுடனே மேல் உள்ள கல்லை எடுப்பார்கள். அந்த குச்சியை ஒட்டி இருக்கிற தானியங்கள் அரைபடாமல் அப்படியே இருக்கும். எப்படி குச்சியை பற்றி கொண்ட தானியம் அரைபடாமல் இருக்கிறதோ அதுபோல முருகனை இறுக பற்றினால் இந்த உலக துன்பங்களால் நான் நசுக்கப்படாமல் இறைவனுடைய அருளை பெறலாம். சிறிய உதாரணம், சிறுபிள்ளைகள் தட்டாமாலை சுற்றுதல் என்ற விளையாட்டை அந்த காலத்தில் விளையாடுவார்கள். இரண்டு கைகளையும் நீட்டிக்கொண்டு தங்களை தாங்களே பலமுறை சுற்றுவார்கள். அப்பொழுது கிறுகிறுப்பு ஏற்பட்டு கீழே குழந்தைகள் விழுந்து விடுவார்கள். ஆனால் புத்திசாலி குழந்தைகள் தூணை பிடித்து கொண்டு சுற்றுவார்கள். தூணை பற்றி கொண்டு சுற்றுகிற குழந்தை கீழே விழாது. அதுபோல் முருகனை நாம் பற்றுக்கோடாக கொண்டு வாழ்ந்தால் நாம் உய்வு பெறலாம், நினைத்தவற்றை அடையலாம். சஷ்டியிலே 6 நாளும் விரதம் இருப்பதால் அறிவியல் பூர்வமான நன்மைகள், ஒரு வருடம் முழுவதும் நம் உடலிலே சேர்ந்த கெட்ட கொழுப்புகள் மற்றும் கெட்ட கிருமிகள் எல்லாம் இந்த 6 நாள் விரதத்திலே அழிந்து நம்முடைய உடலில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. ஆன்மீக வழியிலே பார்த்தால் 6 நாளும் உணவருந்தாமல் இருக்கின்ற பொழுது ஆன்மா முருகனை நோக்கி பயணம் செய்து அவனுடைய திருவருளை பெறுகிறது. அதனால் சஷ்டி விழா என்பது 2 வகையிலே சிறப்பு பெறுகிறது. முருகப்பெருமான் சூரபன்மனுடைய ஆணவத்தை அகற்றி சேவல் மயிலாக ஏற்றான். அதுபோல் முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விழாவிலே நாம் பங்கு பெற்று விரதம் இருந்தால் நம்மிடம் இருக்கின்ற யான் எனது என்ற பற்று அறும். யான் எனது என்ற பற்று அருந்தவுடனே பள்ளத்தை நோக்கி வரும் நீர் போல முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மை வாரி அணைத்து கொள்ளும். இன்பக் கடலிலே நாம் மூழ்கி திளைப்போம்.